ஐயாயிரம் ரூபாய் போட்டிருக்காரு. எப்படி பார்க்குறேன்னா இப்போதைக்கு ஒரு தேவைக்கு செலவுக்கு யூஸ் ஆகுது. நிறைய இன்னும் செய்யணும். ஆனாலும் இன்னைக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாரு, நாங்கள் இல்லைன்னு சொல்ல, எல்லாத்துக்கும் அது ஒரு செலவுக்கு ஆச்சு. இருந்தாலும் எங்களுக்கு வந்து செய்யறது பெருசு இல்லை, விலைவாசி எங்களால் முடியலை.
விஜய் எல்லாம் ஒண்ணுமே வரைய முடியாதுங்க. இந்த பக்கம் அசைக்க கூட முடியாது அவரு. நாங்க எப்பவுமே நாங்க ஸ்டாலின் தான். விஜய் எல்லாம் இந்த பக்கம் வரைய முடியாது.
விஜய் நடிச்சா பார்க்கலாங்க.
விஜய் வந்து எங்க குழந்தை கூட வந்து பேசுவாங்க. விஜய் பத்தி.
விஜய் நடிச்சா விருப்பப்பட்டு பார்க்கலாம். ஆனா ஆட்சிக்கு வர்றதெல்லாம் சும்மா.
ஆனா ஆட்சிக்கெல்லாம் வர்றதெல்லாம் ஊத்திக்கணும்.
சாம்ராஜ்யமே நாங்க தான், புரியுதுங்களா?
எப்பவுமே நாங்க தான்.
வர்ற அடுத்த எலெக்ஷனும் நாங்க தான் ஜெயிப்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிஎம்கே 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 தான்.
கண்டிப்பா நாங்க தான்.
நாங்க தான் வருவோம், வேற யாரும் வர முடியாது.
எங்க தலைவரை நாங்க விட மாட்டோம்.
விஜய் எல்லாம் சும்மா அவளாம் சும்மா ரசிகருங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. நம்மள மாதிரி நாங்கெல்லாம் வந்து காலகாலமா இந்த கட்சியில இருக்கோங்க நாங்களாம். அவங்களாம் அப்படி கிடையாது. இன்னைக்கு ரசிகருக்காக நாங்க கூட இப்போ வந்து ஒரு அஜித் வந்தா போய் பார்ப்போம், நாங்க விஜய் வந்தா பார்ப்போம். அந்த மாதிரி ரசிகருங்க. நாங்களாம் அப்படி கிடையாது. நாங்க காலகாலமா இதுல இருந்து நாங்க ஓட்டு போறோம், ஊருக்கு நாங்க ஓட்டு போறோம்.
ஏங்க யார் வேணா ஆட்சி பண்ணலாங்க.
எங்க பாட்டி எங்க தாத்தா எல்லாரும் இருந்து இப்ப நாங்க வந்திருக்கோம்.
திமுகன்றது வந்து திமுகன்றது ஒரு பரம்பரை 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 பரம்பரையா ஆணி வேறு, புரியுதுங்களா? நான் திருக்குவளையில இருந்து வந்து என்ன நம்ம பெரியவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, புரியுதுங்களா? இன்னைக்கு இந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அவங்க செஞ்சிருக்காங்க பொதுமக்களுக்கு, புரியுதுங்களா? சொல்லிட்டே போகலாம் அவங்க செஞ்சதெல்லாம். ஒன்று ரெண்டு சொல்லலை, நமக்கு செய்யலை, சொல்லிக்கிட்டே போகலாம், கணக்கு கிடையாது. இன்னைக்கு நாங்கள் மகளிர்லாம் தைரியமாக போகிறோம். டக்குன்னு ப வீட்டுக்கார கேட்கவே வேணாம், நாங்கள் டக்குன்னு பஸ் ஏறி கிளம்புறோம் அப்படின்னா எங்கள் ஸ்டாலின் கொடுத்த அந்த ஃப்ரீ பஸ்ஸு, எங்கே போனாலும் ஃப்ரீ பஸ்ஸு.
நாங்க எங்க போனாலும் பஸ் ஃப்ரீயா போறோம். நாங்க எங்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது.
என் பையனே அதான் சொல்லுவான், ஃப்ரீ பஸ் விட்டா
நாங்க காசு எல்லாம் சொல்லிட்டு ஒரு இடத்துல நிக்க மாட்டோம். நாங்க நாங்க பஸ் மிஸ் ஆச்சுன்னா கூட நாங்க எங்க வீட்டுக்காரர் நாங்க மிஸ் பண்ணா கூட சரி, நாங்க பஸ்ல போவோம். அதனால எங்களுக்கு ஃப்ரீயா வரும். நாங்க தான் எப்பவுமே, நாங்க தான் எப்பவுமே.
திமுக மீண்டும் வளரட்டும்,
மீண்டும் வருவோம், மீண்டும் வருவோம்.
மீண்டும் வளரட்டும்.
நாங்க என்னதான் நீங்க கீழே தள்ளி தள்ளி நாங்க மீண்டும் மீண்டும் நாங்க வரதான் செய்வோம்.
மீண்டும் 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 நாங்க தான் டிஎம்கே தான்.
அது அதோட போயிடணும். மீண்டும் வளர்றது திமுக தான்.
ஆமா, திமுக தான், திமுக தான் வரும்.
உதயசூரியன் கொண்டே இருக்கணும்.
எங்க உதயநிதி தம்பி தான்.
அவங்கெல்லாம் விஜய் எல்லாம் சுத்தமா இந்த பக்கம் அவன் தொகுதி அவன் வர முடியாது.
நாங்க எங்க உதயநிதியை வர வைக்காம விட மாட்டோம்.
விஜய் எல்லாம் விஜய் விஜய் தொகுதியா அவன் வின் பண்ண முடியாது. இவெல்லாம் எங்க இருந்து வர முடியும்?
அது இதுக்கு முன்னாடி என்ன ஒரு டைம் இதே போல தான் ஒருத்தங்க கேட்டாங்க. இது வந்து மக்களோட பணம், மக்களுக்காக இன்னும் நிறைய செஞ்சால் நல்லது. ஆமாம், அது கரெக்ட் தான். பட் இல்லை, ஆனால் இப்போ சொல்லப்போனால் சொந்த வீடு உள்ளவங்களாம் அவங்களாம் வரியெல்லாம் கட்டி ரொம்ப நொந்து போகிறாங்க. அவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு ஆறுதலாகவும் இருக்கும், நல்லா இருக்கு. ஐயா வந்து இன்னும் மேலும் மேலும் நல்லா செய்யணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். நான் வந்து ஜட்ஜு பண்ணுறதுக்கு நான் வந்து என்ன சாமியார்லாம் இல்லைங்க, சாமிக்கே தெரியாது போல இருக்கு. தெரியல, மேபி சொல்ல முடியல யார் எப்படி ஓட்டு போடுவாங்க, அது மக்கள்கிட்ட தான் இருக்குது. அது வர அன்னைக்கு தான் முடிவு தெரியும்.
மகளிர் தொகை ஐயாயிரம் ரூபாய் ஏற்றிருக்காரு இல்லையா ஸ்டாலின், அதை எப்படி பாக்குறீங்க?
நல்லதுதான். அது மகளிருக்காக ஒரு நல்லது பண்றாரு, கண்டிப்பா அது வரவேற்கத்தக்கது.
ஐயாயிரம் ரூபாய் அதிகமாக கொடுத்துருக்காங்க.
எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு?
அன்னைக்கு எப்படி வருதோ அதை பார்த்து அவங்க செய்வாங்க, கண்டிப்பா அவங்க செய்வாங்க,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக தான் வருமா?
எதிர்பார்க்குறேன்.
எதிர்பார்க்குறேன். சார், மகளிருக்கு ஐயாயிரம் ரூபாய் போட்டிருக்காரு முதலமைச்சர், அதை எப்படி பாக்குறீங்க?
நல்ல ஸ்கீம் தான். நிறைய பேர் ஹஸ்பண்ட் இல்லாமல் விடோவாக இருக்காங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் நல்ல இதுதான், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு.
இப்போ ஆயிரம் ரூபாயில இருந்து ஐயாயிரம் ரூபாய் உயர் உயர்ந்திருக்காரு.
நல்ல ஸ்கீம் தான். உமனுக்கு பெனிஃபிட்டாக தானே கொண்டு வராங்க. ம், அதை வச்சு அவங்க ஏதாச்சும் பண்ணலாம். அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக ஃபேமிலி ரன் பண்ணுறது இதெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக தானே இருக்கும் அவங்களுக்கு.
எடப்பாடி அவர்கள் ரெண்டாயிரம் ரூபாய் தரேன்றாரு பெண்களுக்கு.
நாலாயிரம் ரூபாய் கூட கொடுக்கட்டும்பா, கொடுத்தா சந்தோஷம் தானே. எல்லாம் வாங்குறவங்களுக்கு சந்தோஷம் தானேப்பா. கொடுக்க முடியுமா, சாத்தியத்துக்கு என்ன முடியுமோ அதை தான் நம்ம பேசணும். அதுக்கு மேலே பேசுறது வே- இது இல்லை.
நாங்கெல்லாம் வந்து நாற்பத்தஞ்சு வருஷமா கட்சியில இருக்கிறோம். எங்க அப்பா எங்க தாத்தா திகால இருந்தாரு, எங்க அப்பா திமுக, நான் திமுக, என் புள்ளியன் திமுக. அப்படியா வரமாட்டாரு, அதனால சொல்லுவாரு.
ஆயிரம் ரூபாய் தரேன்னு முதலமைச்சர் சொன்ன ஸ்டாலின் சொன்னதுக்கு அவர் அவர் வந்து என்ன சொன்னார், அது சாத்தியமான்னு கேட்டாரு. இப்போ எப்படி ரெண்டாயிரம் ரூபாய் சாத்தியமாகுமா சொல்லுங்க? நீங்க ஒரு பத்திரிக்கை நீங்க சொல்லுங்க, சாத்தியமா அது?
ஆனா அது பெரியாருடைய கொள்கை. அது பெரியார் பாதியில வந்ததுனால தலைவர் அண்ணன் தளபதி பெரியாருக்காகவே இந்த ஆட்சியை நடத்துறாரு. இது சாதாரண ஆட்சி இல்ல, பெரியாருடைய ஆட்சி, அண்ணா ஆட்சி, கலைஞர் ஆட்சி. வரப்போறதான் கலைஞர் ஆட்சி தான், தளபதி ஆட்சி இல்ல.
மும்முறையும் ஒன்னா சேர்ந்து முதலமைச்சர் ஸ்டாலின் பண்ணிருக்கு.
ஆமா, நாங்க வந்து தலைவர் அண்ணன் தளபதியை வந்து தளபதியா பார்க்கல, பெரியாரா பாக்குறோம், அண்ணாவா பாக்குறோம், கலைஞரா பாக்குறோம். அவங்க மூணு பேருமே வந்து மகளிருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ஆண்களுக்கும் இந்த வாட்டி முக்கியத்துவம் கொடுப்பாரு.
அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் தரணும். ஏன்னா முடங்கி போயிருந்த அந்த சமூகத்தை தூக்கி நிறுத்துறதுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் திராவிட இயக்கம்.
அவர் சொல்றாரு ஆயிரம் ரூபாய் தந்த, இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் தரேன்றாரு. ஆயிரம் ரூபாய் தரேன்றாரு. அவர் என்ன சொன்னாரு? நீங்க ஆயிரம் ரூபாய் குத்தீங்கன்னா எப்படி வசதிக்கு இவ்வளவு தருவீங்களா கேட்டேன். இப்ப அவர் எப்படி ரெண்டாயிரம் எப்படி தருவாரு?
ஆ அப்ப ரெண்டு அதான் அதுதான் சொன்ன அவர்கிட்ட, அதை தான் அவர்கிட்ட சொன்னேன்.
எப்படி தருவாரு ரெண்டாயிரம் அவரு? அதெல்லாம் தரவே முடியாது. நாங்க ஆயிரம் நாங்க ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னதுக்கு அவர் என்ன சொன்னா, வசதிக்கு இவ்வளவு ஆகும் எப்படி தருவாங்கன்னு கேட்டாங்க. இப்ப அவர் ரெண்டாயிரம் ரூபாய் எப்படி தருவாரு சொல்லுங்க?
விஜயோட அரசியலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆ?
சந்தோஷம் தான்.
ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு.
ம் சந்தோஷம்.
திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக வருமா?
தெரியல, வரும்னு நினைக்கிறோம்.
அம்மா, முதல்வர் அமைச்சர் வந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாரு இல்லையா, அது எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், வந்தால் நல்லா தான் இருக்குப்பா.
மீண்டும் திமுக தான் ஐயாயிரம் ரூபாய் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஐயாயிரம் ரூபாய் போடுறாங்க.
ஆ மீண்டும் வந்து ஆ
ஐயாயிரம் ரூபாய்
ஆனால் அது வரைக்கும் ஆயிரம் ரூபாய் தான்.
இல்ல, இதுக்கப்புறம் ரெண்டாயிரம் ரூபாய் போடுறாங்க.
அப்படியா? சரி சரி.